எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் அப்படி சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே ஒருவனும் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாக இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு வசனம் சொல்றது. என்ன சொல்றதுன்னா, நியாயப்பிரமாணத்தை சார்ந்து வாழ்கிறவர்கள், நியாயப்பிரமாணத்தை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறவங்க நீதிமான் ஆகிறது இல்லை என்று சொல்லுகிறதாம் என்பது வெளியரங்கமாக இருக்குது. ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, மேலே சொல்கிறாரு, மேல் வசனம் எப்படி சொல்கிறாருன்னா, நியாயப்பிரமா நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்கார் யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற எல்லாம், எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவர்கள் எழுத்தராதவன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நியாயப்பிரமாணத்தை சொல்கிற எல்லாத்தையும் எல்லா நாளும் எல்லா பிரமாணத்தையும் கரெக்டாக கை கொள்ளும் போது தான் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அதனால அப்போ தான் நீங்கள் பிழைப்பீங்க. அதை செய்வ செய்கிறதுல நியாயப்பிரமாணம் செய்யணும் செய்ய நியாயப்பிரமாணத்தை சார்ந்து வாழணும்னு நீங்கள் போகும்போது அது சொல்கிற எல்லாத்தையும் கரெக்டாக கை கொள்ளணும். அது சொல்கிற ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும்போது அது அதனால் உண்டாகிற பலன் உண்டாகும். மற்ற காரியத்தை செய்யா செய்யாமல் போகும்போது அதில் உண்டாகிற சாபம் உண்டாகும். செய்யும் போது ஆசீர்வாதம், செய்யாத போது சாபம். இந்த சாபத்துக்கு எப்போது உட்பட்டிருப்பீங்கன்றது தான் சொல்கிறாரு. அப்போ இதனால நீதிமான் ஆக முடியாது. அப்போ எப்படி நீதிமான் ஆகணும்னா, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறார். இப்போ என்ன இங்கே இந்த வசனத்தில் என்னன்னு பார்க்குறோன்னா, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற விசுவாசிங்க கலாத்திய சபையை பார்த்து சொல்கிறாரு, முன்னே நீங்கள் நியாயப்பிரமாணம் சார்ந்து வாழ்ந்தீங்க, ஆனால் இயேசுவை விசுவாசித்து இயேசு கிறிஸ்து சுவிசேஷ செய்தியை கேட்டு சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசுவை விசுவாசித்து அவர் மீது அவரை நம்பி விசுவாசியான நீங்கள் அவரை சார்ந்து தான் உங்கள் வாழ்க்கை இருக்குமே தவிர பிரமாணத்தை சார்ந்து சட்டத்திட்டங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. சட்டத்திட்டங்களாம் பிரமாணம்லாம் தேவன் கொடுத்தது தான், அது பரிசுத்தமானது தான். ஆனால் அதை செய்து அதனாலே தேவன் முன்பாக நிற்கக்கூடிய தகுதியை பெறவோ, அதனால் அதை செய்வதனால் வரும் ஆஸ் அதை செய்து தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியுன்ற அப்படிப்பட்ட அப்ரோச்சு அது தேவன் முன்பாய் அது உகந்ததல்ல, அதை ஏற்றுக்க முடியாது. அப்படி அப்ரோச் பண்ணும்போது நீங்கள் சாபத்துக்கு உட்பட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் தேவன் முன்பா தேவனுடைய அந்த தகுதி பெறவில்லை. ஏனென்றால் தகுதியை அதை செய்து நான் கரெக்டாக பண்ணிட்டேன்ற தகுதியை காட்ட தான் நீங்கள் செய்கிறீங்க. அதை செய்து நான் செய்து நான் பார் ஆஸ்வதி என்னுடைய உங்களுடைய எஃபர்ட்டை காட்டுறீங்க. நீங்கள் கரெக்டாக வாழ்ந்து நீங்கள் கரெக்டாக பண்ணாதான் ஆஸ் பண்ணி நான் ஆஸ்வதிக்கப்பட்டேன் பார் அப்படின்னு சொல்கிறது போது மேன்மை பாராட்டல் வருது. ரோமரில் அவர் சொல்கிறாரு, மேன்மை பாராட்டல் எங்கே நீக்கப்பட்டதே, அது நீக்கப்படாது. நீங்கள் அதை டிபெண்ட் பண்ணி அதையே சார்ந்து அதை செய்கிறதால தான் ஆசீர்வாதம், அதை செய்து அதுதான் எனக்கு தேவன் முன்பாய் தகுதி என்று சொல்லி அதே நீங்கள் டிபெண்ட் பண்ணி வாழும்போது அது தேவனுக்கு அது உங்களை நீதிமான் ஆக்க மாட்டான்னு சொல்கிறேன். நியாயப்பிரமாண கிரியினால் ஒருவனும் தேவனுக்கு முன்பாய் நீதிமான் ஆகிறது இல்லை. நீதிமானா அது அந்த அப்படிப்பட்ட அப்ரோச் நீ நீதிமான் ஆக்காது தேவனுக்கு முன்பாய். இப்போ விசுவாசம் தான் நீதிமான் பிழைப்பான் என்று வாசம். விசுவாசம் என்ன விசுவாசம்? இயேசு நான் பாவியாக இருக்கிறேன். இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட ரீசன் என்ன? எனக்குள்ளே பாவம் இருக்குது, என்னாலே நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கை கொள்ள முடியாது. சொல்கிறது எல்லாத்தையும் எல்லா நாளும் எப்போதும் கரெக்டாக என்னால் கை கொள்ள முடியாது. ஏன்னா எனக்குள்ளே பாவம் இருக்கிறது. என்னை பாவத்தை ரட்சிக்க ஒரு ரட்சகர் தேவை. அவர்தான் இயேசு. என் பாவங்களை சுமத்திருக்கும் அந்த இயேசு அவர்தான் என்று இயேசு விசுவாசிக்கும் போது, இயேசு என்னுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் என்று இயேசு யார் விசுவாசிக்கிறார்களோ அவருடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்து மீது வைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்து முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்து சமாத அந்த நீதி அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதுதான் ஒன்று கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் சொல்றார், பாவம் அறியாத அவரை பாவமாக்கி அவருக்குள் நாம் தேவ நீதியாக முடியாய் நம்மை மாற்றி நாம் தேவ நீதியாக, கிறிஸ்துக்குள் நாம் தேவ நீதியாக நீதி அவர் கொடுத்துட்டார், நம்ம சம்பாதித்தது இல்லை, இது விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளும். அவரை இயேசு விசுவாசிக்கும் பொழுது விசுவாசத்தினாலே தேவ நீதி நமக்கு உண்டாகிறது. தேவ நீதியை சம்பாதித்து வைத்திருக்கிறார் இயேசு. இயேசு விசுவாசிக்கு தேவன் அந்த நீதியை நமக்கு கொடுக்கிறார், நம்முடைய பாவத்தை அவர் மீது வைத்து. இப்படி ஒரு எக்ஸ்சேஞ்சை அங்கே தேவன் அற்புதமாய் செய் தேவன் செயல் இது, தேவ செயலாக இது இருக்கிறது. தேவன் செய்கிறார் இதை. தேவன் என்னுடைய பாவத்தை இயேசுவை நான் இன்றைக்கு நாவினால் இருதயத்தில் விசுவாச நாவில் அறிக்கை செய்வது என்னுடைய பாவத்தை அப்படியே குமார் மீது வைத்து குமாருடைய நீதி எனக்கு கொடுத்து என்னை தகுதிப்படுத்துகிறார். இந்த இந்த அடிப்படையில் தான் தேவன் நான் சார்ந்தோம். இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துக்குள்ளாக இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய தகுதியாக இருக்கிறார். தேவன் அவருடைய ரத்தம், அவர் செய்த சிலுவையில் செய்த கிரியை, அவர் என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்து விட்டார்ன்ற விசுவாசம் தான், அதனால் உண்டாகும் நீதி தான் எனக்கு தேவன் முன்பாய் தகுதி, அதுதான் என்னை தகுதிப்படுத்துகிறது என்று இயேசுவை டிபெண்ட் பண்ணி, பிதாவை டிபெண்ட் பண்ணி, தேவனை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறது தான் நல்ல அப்ரோச்சு. அப்படி விசுவாசித்து அவர் என்னுடைய தீமையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். இப்போ பாவத்தையும் மன்னித்து பாவத்தை மன்னித்து நமக்கு நீதிமான் என்று தேவனுக்கு முன்பாய் நிற்கக்கூடிய, தேவனை ஐக்கியம் கொள்ளக்கூடிய, தேவனோடு சஞ்சரிக்கக்கூடிய, தேவன் வந்து ஆவியான நமக்குள்ள வந்து வாசம் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தகுதியே விசுவாசம் தான் உண்டாயிருக்குதுன்னா, மற்ற காரியங்கள்லாம் சுகமும் சமாதானம் மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் அவர் தராது எப்படி? இதெல்லாம் முன்ருசி, இன்றைக்கு பூமியில் இருக்கக்கூடிய முன்ருசி தான் அதெல்லாம். அதான் தான் பவுல் இப்படி சொல்றாரு, சொந்த குமாரனை கொடுத்திருக்க அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பது எப்படி? ஆங்கிலத்தில் எல்லாவற்றையும் அருளிவிட்டார், இலவசமாக எல்லாவற்றையும் அருளிவிட்டார்னு சொல்லி வசனம் சொல்லுது, ஃப்ரீலி கிவன் அப்படின்னு. இப்போ இயேசுவை எதை கொடுத்தார்? இயேசுவை கொடுத்து பாவத்தை ரட்சித்து பிள்ளையாக்கி நீதிமானாக்கி தகுதிப்படுத்தி அதே அந்த நித்தியத்தையே கொடுத்துட்டார், பரலோகத்தையே கொடுத்துட்டார். அதையே கொடுத்துருக்கும் போது, குமாரனே கொடுத்துருக்கும் போது அவரோடு கூட வரக்கூடிய பேக்கேஜ் தான் இந்த ஆசீர்வாதங்கள்லாம். அதெல்லாம் இலவசமாக கொடுத்துட்டார் சொல்றாரு. அப்போ அதை கொடுத்தவரை நாம் சார்ந்து வாழணும். நான் ஏதோ ஒன்று செய்த இதை நான் சம்பாதிக்க முயற்சி பண்ண முடியாது, என்னுடைய கிரையினால் சம்பாதிக்க முடியாது. இயேசுவை நான் விசுவாசித்து, இயேசுவை நான் விசுவாசியுடைய பாவெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார், அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நீதியை பார்த்து கிறிஸ்துக்குள்ளாக என்னை பார்த்து, கிறிஸ்துவை போல பிதா என்னை பார்த்து, கிறிஸ்து கிறிஸ்துவை போல என்னை அவர் கண் கன்சிடர், கிறிஸ்துக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டா அது எனக்கு உண்டாக செய்கிறார் என்ற அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு தான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம ஆசீர்வதிக்கப்படும் போதும் இயேசு நம்முடைய தீமையெல்லாம் ஏற்றுக்கொண்டதுனால அவர் நன்மையெல்லாம் உண்டாகிறது. அவர் பாவமாகி நம் நீதியாக்கி, அவர் சாபமாகி நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது. ஆபிரகாம் ஆசீர்வாதம் உண்டாருக்கு சொல்ல, ஆபிரகாம் ஏன் பிரமாணத்துக்கு முன்பாக, மோசேக்கு முன்பாகவே ஆபிரகாம் இருந்தான். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், மோசேயின் பிரமாண ஆசீர்வாதம் இல்லை நமக்கு விசுவாசிகளுக்கு. இயேசு விசுவாசிகள் ஆபிரகாமின் சந்ததி.
ஆபிரகாமின் ஆசை என்ன? அவன் விசுவாசத்தினால தான் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவன் விசுவாசம் என்ன? அவர் சொல்றத அவர் சொல்றது அவர் மீது இருக்கிற விசு அவர் வார்த்தை மீது விசுவாசம் அன்பினாலே செயல்பட்டு ஆஸ்வதிக்கிறான். கிரியை இருக்குது, விசுவாசம் அவனோட கிரியையோடு கூட முயற்சி செய்கிறதுன்னு சொல்லி யாக்கோபு சொல்றார். அப்போ இங்கே விசுவாசம் தான் நீதிமான். எப்படி தேவன் நம்மிடத்திலே தேவனை நாம் விசுவாசித்து அவர் மீது இருக்கிற விசுவாச அன்பினாலே நாம் செய்கிற கிரியைகள் மூலமாய் நாம் தேவன் வைத்திருக்கிற ரட்சிப்புக்கு இலவசமாய் நாவினால் அறிக்கை செய்ய ரட்சிக்கப்பட்டுறோம். பூமியிலே சில ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் வைத்திருக்கிறார். அதை அவர் மீது இருக்கிற விசுவாச அன்பினாலே தான் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கலாத்தியர்லேயே ஆறு அஞ்சாம் அதிகாரத்தில் சொல்றாரு, இப்படி நாம நியாயப்பிரமாண இயேசு விசுவாசித்து விசுவாசம் திருப்பியும் நியாயப்பிரமாண கிரியினாலே நீதிமானாக விரும்பினீங்கன்னா, ஆசீர்வதிக்கப்பட விரும்பினீங்கன்னா சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறீங்க நீங்க அப்படின்றார். இப்போ எப்படி அப்ரோச் பண்ணோம் தான் அவர் சொல்றாரு, தேவனிடத்தில் கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்தசேதனம் விருத்தசேதனம் இல்லாமல் ஒன்று இருக்குது அப்படின்னா என்னது? கிரியையோ மற்ற இந்த பிரமாணம் இந்த காரியங்கள்லாம் ஒன்றும் இல்லை. தேவன் தேவன் மீது இருக்கிற அன்பினால், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்ற அந்த அன்பினால், அவர் நமக்காக செய்து முடித்த அன்பினால், கல்வாரி சிலுவை செய்து முடித்த அந்த அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் சொல்றார். அந்த அன்பினாலே நீங்க விசுவாசித்து அவருடைய நீதியை பெற்றுக்கொண்டீங்க, அவருடைய ஆசீர்வாதங்களாம் அப்படி விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆக இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்குறீங்க, நீங்க எப்படி உங்க கிறிஸ்தவ வாழ்க்கையை அப்ரோச் பண்றீங்க? இந்த இதெல்லாம் நான் செய்தால் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவனுக்கு முன்னாடி தகுதியாக ஒரு பிள்ளையாக இருப்பேன், அப்போ தான் நான் பிள்ளை, இதெல்லாம் கரெக்டானது தான் பிள்ளை, இதெல்லாம் கரெக்டாக செய்தால் எனக்கு ஆசீர்வாதம், அப்படி அப்ரோச் பண்ணிங்கன்னா நீங்கள் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறீங்க. அது தேவனை மகிமைப்படுத்தாது. நீங்கள் நினச்சிக்கிறீங்க தேவனுக்கு அது பிரியமாக இருக்கும். தேவன் ஒன்றை கொடுக்கும்போது இதுதான் தகுதின்னு சொல்லி அதை கொடுக்கும், அதை விட்டுட்டு நான் ஏன் முயற்சி எடுத்து நான் உன்னை நான் என்னுடைய நீதியை கொண்டு வரேன்னா உன்னுடைய நீதி அழுக்கான கந்தைன்னு அதனால தான் சொல்கிறேன். இங்கே உங்க நீங்கள் யாரும் நீதியே இல்லை, நீதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதை விசுவாசித்து அந்த விசுவாசத்தோடு அவரிடத்தில் அப்ரோச் பண்ணி அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். ஆக இப்படிப்பட்ட அப்ரோச்சோட இயேசு விசுவாசித்து அவர் மூலமாய் உண்டாயிருக்க இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம், கிறிஸ்துக்குள் உண்டான சகல ஆசீர்வாதங்களையும் அவர் இலவசமாக அவரோடு கூட கொடுத்திருக்கிறார். விசுவாசித்து அவருடைய வழிநடத்தும்படி இந்த ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தை, பாவ மரணம் என்ற அந்த பிரமாணப்படி இல்லை, ஆவியின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், இயேசு எனக்குள்ளே வந்து ஆவி எனக்குள்ளே வந்து இந்த வசனங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவர் மீது இருக்கிற இயேசு மீது இருக்கிற விசுவாசத்தினாலே அவரை விசுவாச அவரை தேடி அவரை அன்பு கூர்ந்து அவரை அன்பு கூர்ந்து வேத வசனங்களை வாசிப்பது, அவர் நமக்குள்ளே வழிநடத்துகிற அந்த வழிநடத்துமை வாழும்போது இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்று வாழ முடியும். அவர் என்ன செய்திருக்கிறார் அப்ரோச் பண்ணி அவரை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறது தான் தேவனுக்கு முன்பாய் தகுதியாக இருக்கும். ஏன் நான் செய்கிற கிரியை வசனத்தையே நீங்கள் கை கொள்ள பண்ணாலும் அது பிரமாணம்னா வசனங்கள் தான். இந்த வசனங்கள் கரெக்டாக வாழணும், கரெக்டாக வாழணும், கரெக்டாக இருக்கணும், இது பண்ணணும் அப்படின்னு அந்த அப்ரோச் போகும்போது நீங்கள் சாபத்துக்கு உட்பட்டிருக்கீங்க. விசுவாசத்தினாலே அவர் செய்து முடித்தவைகளை தேவனை இயேசுவை அவர் செய்து முடித்தவைகளை விசுவாசித்து அவர் விசுவாசம் போது அவர் எனக்கு எல்லாவற்றையும் தருகிறான்ற அந்த விசுவாச அப்ரோச் தான் தேவனுக்கு முன்பாய் தகுதியாக இருக்கும். இப்படி நீங்கள் தேவனை விசுவாசித்து விசுவாசத்தினாலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் பிழைக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.